தொடர் மழை காரணமாக நீலகிரி மாவட்டத்தில் உள்ள குந்தா அணை முழு கொள்ளளவை எட்டியதை அடுத்து உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வருகின்றது. நீலகிரி மாவட்டத்தில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக குந்தா அணைக்கு வினாடிக்கு முன்னூறு கன அடி நீர் வந்து கொண்டிருக்கிறது. காலை ஆறு மணி நிலவரப்படி குந்தா அணையின் நீர்மட்டம் முழு கொள்ளளவான எண்பத்து ஒன்பது அடியை எட்டியது. அணையின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு காலை முதல் இரண்டு மதகுகளில் வினாடிக்கு முன்னூறு கன அடி உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வருகின்றது. அவலாஞ்சியில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் முப்பத்து மூன்று சென்டிமீட்டர் மழை கொட்டி தீர்த்ததால் அவலாஞ்சி செல்லும் சாலையில் ஐந்திற்கும் மேற்பட்ட இடங்களில் மண் சரிவு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து மண்ணை அகற்றி போக்குவரத்தை சரி செய்யும் பணியில் ஊழியர்கள் ஈடுபட்டனர். சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி அவலாஞ்சி சுற்றுலா மையம் இரண்டு நாட்களுக்கு மூடப்பட்டுள்ளது.
ரெண்டு நாளாக ரொம்ப ரொம்ப மழை பெஞ்சிட்டு இருக்குது. ஒரு வருஷமாக மழை இல்லை. இப்போ ரெண்டு நாளாக வந்து வரலாறு காணாத மழை பெஞ்சிட்டு இருக்குது. எல்லாத்துக்கும் சந்தோஷமாக இருக்குது. இப்போ தண்ணி எமரால்டு டேமு அவலாஞ்சி டேமில் வந்து தண்ணியே இல்லை. இப்போ வந்து ரெண்டு நாள் மழை மேலே ஒரு மூணு நாலு நாள் கூட ஃபுல்லாக நிறையா வாய்ப்பு இருக்குது. அதனால் வர டூரிஸ்ட்டுங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். அதனால் இப்போ ஒரு ரெண்டு நாளாக இது வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கோம் சார். டூரிஸ்ட் யாரும் அனுப்பலை. இப்போ மழை நின்று பிறகு தான் டூரிஸ்ட்காரங்க உள்ளே அனுப்புவோம். அதனால் நாங்கள் ரோடு பண்ணி தான் இப்போ நடந்துட்டு இருக்குது. மழை பெஞ்சதுனால நீலகிரி மாவட்டத்தில் கூடிய எங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.